Hello, hello, hello. ஓம் நம பார்வதி போற்றி. திருமறை காட்டுறையும் மணாளா போற்றி போற்றி. மானாட மழுவாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மறையாட விரையாட மறை தந்த பிரம்மனாட, திருஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனி அஷ்ட பாலகருமாட, நரகொம்பை மருவாட நந்தி வாகனமும் ஆட, நாட்டிய பெண்களும் ஆட, புவியுடை தண்டை திரண்டாட, குண்டலம் இரண்டாட, குடந்தை முருகேசனும் ஆட, வினையோடு உனைபாட எனை நாடி ஆடி வருவாய் ஈசனே, சிவகாமி நேசனே, தில்லைவாழ் நடராஜனே. வணங்கி மங்கள ரூபணி மதியணி சூழினி மன்மத பாணிகள சங்கடம் தீர்த்திட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரி திரௌபதா தேவியை வணங்கி என்ன தாய்மார்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழியிட்டு பெண்கள் எல்லாம் தென்பாகத்தில அற்புதமாக கீழே அழகாக ஆலயம் நோக்கி வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். வருகின்ற நீங்கள் தயவு செஞ்சு கீழே உட்காருங்க, நிக்காதீர்கள். தயவு செய்து கீழே ஆன்றோர் பெருமக்கள் தீயிலே இறங்கி வருகின்ற ஒரு அற்புதமான காட்சியினை காண கண்கோடி வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வளவு அற்புதமான அந்த இனிய இந்த தீமிதி திருவிழாவினுடைய அங்கமாக படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்று திரௌபதா தேவி கூந்தல் முடிகின்ற அற்புதமான காட்சி முடிவுற்று மக்கள் தீயிலே இறங்குகின்ற தீமிதி திருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கிறது. சரியாக ஒரு 8 மணிக்கெல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், பள்ளி குழந்தைகள், சின்னம் சிறார்கள் நடத்துகின்ற மிக பிரம்மாண்டமான பட்டிமன்றம், குழந்தைகளுடைய வளர்ப்பில் பெரிதும் சிறப்பாக பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனையும் கண்டுணர வேண்டும். அம்பாள் சன்னிதானத்திலே தீ வளர்க்கின்ற அற்புதமான நிகழ்ச்சி சிறப்பு இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது திரௌபதி அம்மன் ஆலயத்தில அற்புதமான தீமிதி உற்சவம், தீமிதி திருவிழா கோலாகலமாக துவங்குகிறது. அங்க தாய்மார்கள் எல்லாம் அப்படியே தென்பாகத்திற்கு வாங்க. ஆலயத்தினுடைய வடபாகம் தீக்குழிக்கு தென்பாகம், தென்பாகத்திற்கு வருகிறது. அமைதியாக அமர்ந்து ராமாயணம், மண் ஆசையால் அழிந்தான் மகாபாரதம். மண்ணாலும் பெண் தெரிஞ்சுக்கணுங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். அந்த மாளிகையை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுகிறார்கள். அப்படி கிரகப்பிரவேசம் பண்ணுகிற பொழுது பங்காளி கௌரவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாளிகையினுடைய வாசல் எப்படி இருக்குன்னா, தண்ணீரிலே தாமரை பூ கமழ்ந்த வாசல் அருகாமையிலே பொற்றாமரை குளம். அதிலே தாமரை செடிகள் இருக்கிறது. நீங்கள் ஒருத்தர் அமர்ந்து செல்லுகிறது. இப்படி அந்த சிற்பி அந்த கட்டடத்தை அமைச்சிருக்கார். துரியோதனன் சொல்றான், எப்படி உள்ள வர்றதுன்னு ஓட்டி நல்லா தூக்கி பிடிச்சிக்கிட்டு வர்றான். ரொம்ப மேல தூக்கி பிடிச்சிக்கிட்டு வர்றான். நடுக்கால அளவு கூட தண்ணி இல்லை, அது குறைந்து நினைக்கிறான். செஞ்சா அற்புதமா செஞ்சிருக்கிறான் மாமா, நல்லா இருக்கு. நான் கூட தண்ணி கிடக்கணும்னு நினைச்சு வேட்டியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு. நைசா போய் பேசுறா. மாப்பிள பஞ்சபாண்டவர்களே, சும்மாதானே உட்கார்ந்து இருக்கிறோம், செத்த சூது விளையாடுவோமா பகடை விளையாடுவோமான்னு கேட்கிறா. பாருங்கள், அம்பாள் அற்புதமாக புதிதாக டெக்கரேஷன் செய்யப்பட்டிருக்கின்ற அருமையான அரங்கத்துக்குள் இருக்கின்ற அம்பிகை திரௌபதா தேவி அழகாக வந்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவோடு வருகின்றார். பார்க்க கண்கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். தீர்த்தம் எடுப்பதற்கு இதோ சென்று கொண்டிருக்கின்றார். மாயவன் தங்கை நீ மரகதவல்லினி மணி மந்திர காரியம் நீயே, மகாஸ்வரூபிணி மறையசம் மகளான தாயே நீயே, சற்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சியோ நீயே, சரவணனை ஈன்றவளும் நீயே, போயொலி ஆயி மகமாயி ஆனந்தவல்லியும் நீயே, அம்மா திரௌபதா தேவியும் நீயே. அழகாக அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாகனத்திலே திரௌபதா தேவி முன்னே எழுந்து செல்ல, மற்ற பூர்வார தெய்வங்கள் எல்லாம் உடன் செல்ல, இதோ தீக்குழிக்கு எதிரே ஆலயத்தினுடைய வலது பாகத்திலே அந்த அற்புதமான வால் செல்லுகிறது, பட்டாக்கத்தி செல்லுகிறது. அவனே பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் மஞ்சள் ஆடை அணிந்து வரிசை வரிசையாக திருச்சிற்றம்பலம் சிவாய நம என்று சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று சொன்னார். தங்க நாணயங்கள் ஒரு மூட்டை கட்டி இந்த காலகட்டத்தில் இன்னாரும் இன்னாரும் உறவோடு பேச வேண்டும். இது எல்லாம் இறைவன் வகுத்தது. உதாரணத்திற்கு தேவ மகாசபையிலே தேவேந்திரனுடைய மனைவி ஒரு பெண் கொண்டார். அத்தி மௌனம் தஞ்சை சக்தி சிவரூபத்தை அடியே சொல்ல தேவ வாழியரும் வாழ்த்துவது பட்டாக்கத்தி அதற்கு பின்னால் வேறு கதை பாடுகின்ற பாகவத பெருமக்கள் முன்னே செல்லுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நமது ஊர் பக்தகோடி பெருமக்கள் எப்பொழுது அந்த தீயிலே இறங்குவதற்கு ஆயத்தமாகி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சில நிமிட நேரத்திலே தீமிதி திருவிழா மிகவும் சிறப்பாக தீமமான முறைகளோடு நடைபெற இருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்திலே இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் திரௌபதா தேவியினுடைய அன்பிற்கு பாத்திரமான அந்த பக்தகோடி பெருமக்கள் தீயிலே இறங்க இருக்கின்றார்கள். அதனை கண்டு களிப்பதற்கு, அன்னையினுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு எல்லாம் நின்றுகிட்டு இருக்காங்க. திறந்த பக்கத்துல முன்னாடி தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கீழே உட்கார்ந்தீங்கன்னா எல்லாரும் பார்க்கலாம். காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள், நிர்வாகத்தின் வேண்டுகோள், தயவு செய்து கீழே அமர வேண்டுமாய் பணிவோடு வேண்டுகிறோம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தீமிதி திருவிழா என ஒரு சில நிமிடங்களில் நடைபெற இருக்கிறது. அதோ பாருங்கள், அதோ பாருங்கள், வரிசை வரிசை வரிசையா வரிசையா போங்க. ஒருவர் அவசரம் இல்லாம ஒருவர் ஒருவராக செல்லுங்கள், அமைதியாக செல்லுங்கள். நிறைய சின்ன குழந்தைகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. அற்புதமாக இருக்கிறது. பாருங்க, ஒரு சின்ன குழந்தை எவ்வளவு அழகா அமைதியா வரிசை வரிசையாக எல்லாம் திரௌபதா தேவியே வந்து எடுத்து நடந்து செல்வது போல அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே சகோதரர்கள் அமைதியாக செல்லுகிறார்கள். கையில வேப்பிலை எடுத்துக்கொண்டு ஒரு சகோதரர் செல்லுகிறார். பாருங்கள், எல்லாரும் வரிசை வரிசையாக அற்புதமாக மெதுவா போங்க. தீ நிச்சயமாக இருக்கிறார்கள், வருகிறார்கள், தீயிலே இறங்கி ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். அற்புதம், அற்புதம், அற்புதம். காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். தீமிதி திருவிழா தாய்மார்கள் எல்லாம் செல்லுகிறார்கள். எல்லாம் மஞ்சள் ஆடை இணைந்து அண்ணன் கையில குழந்தைய தூக்கிட்டு அழகா போறார். அற்புதம், அற்புதம். அவங்க அம்மா போறாங்க. வரிசை வரிசையாக, வரிசை வரிசையாக நிறைய பேர் தீயிலே இறங்கிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். கூட்டம் அதிகமா இருக்கு. பெண்கள் தங்கள் நகைகள் உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தாய்மார்கள்லாம் இறங்கி போறாங்க பாருங்க. சின்ன குழந்தையெல்லாம் போகுதுங்க பாருங்க. மெதுவா மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா போருங்கள். ஒரு அண்ணா அமைதியா போறாங்க பாருங்க. அற்புதமாக தீமிதி திருவிழா வெகு கோலாகலத்தோடு சிறப்பாக ஆலயத்தினுடைய தென்பாகத்திலே நடந்தேறி வருகிறது. அனைவரும் சென்று பாருங்க. ஐயா குழந்தைய தோல்ல தூக்கிட்டு போறாரு பாருங்க. அதான் தம்பி எல்லாம் போறாங்க. வரிசை வரிசையாக நடந்து செல்லுகிறார்கள். காட்சியை பாருங்கள். அழகாக அழகாக அற்புதமாக அன்னை திரௌபதா தேவியினுடைய பரிபூர்ண அருள் பெற்ற ஒரு சகோதரி சின்ன குழந்தை மஞ்சள் ஆடை உடுத்தி அழகா நடந்து செல்லுகிறது. தீயில இறங்கி முடிஞ்ச பிறகு யாரும் தீக்குழியில போய் தயவு செய்து தீக்குழி பக்கம் போகக்கூடாது. தீயை விட கடும் சூடாக இருக்கும் அருகில. அதனால தீ இறங்குகின்ற அற்புதமான நிகழ்ச்சி. சின்ன குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை மூன்றாவது முறையாக அந்த அக்னியை சரி செய்து அந்த பக்தகோடி பெருமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லாம் வரிசை வரிசையாக அந்த அன்னையை நோக்கி வணங்கி அன்னைக்கு பிடித்தமான மஞ்சள் ஆடை அணிந்து இதோ சென்று கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கின்றோம். அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, கூட்டம் அதிகமாக இருக்கிறது. நகைகள், உடைமைகள் இவைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஒருவர் பின் ஒருவர் வரிசை வரிசையாக அந்த தீயிலே இறங்குகின்ற ஒரு அற்புதமான காட்சி. தீயிலே இறங்கின குழந்தைகள், சகோதர சகோதரிகள் எல்லாம் அழகா இப்படி நடந்து போய்கிட்டு இருக்கார்கள். உங்கள் அத்தனை பேரையும் காத்து அருள்பாலிக்கின்ற அன்னை திரௌபதாதேவியினுடைய தீமிதி திருவிழா கோலாகலமாக இந்த பகுதியிலே பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற மிக பிரமாண்டமான பாட்டிசை பட்டி மன்றம் மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சி வேண்டாம் என்று நிர்வாகத்தின் சார்பாக பணிவோடு வேண்டுகிறோம். நண்பர்களே, பட்டமகா ஜன இலயத்திலே கலை உலகின் சக்கரவர்த்தியாக நாதஸ்வர இசை தென்றல் டாக்டர் பட்டம் டெல்லியில போய் வாங்கியிருக்காங்க, இங்கெல்லாம் வாங்கல. டெல்லியிலே போய் டாக்டர் பட்டம் வாங்கி இருக்கின்ற இடும்பவனம் ராஜா குழுவினர் அற்புதமான அந்த மங்கள இசையை அன்னைக்கு போய் சாப்பிடுங்க. கூட்டம் அதிகமாக இருக்கு. தயவு கூர்ந்து நகைகள், உடைமைகள், செல்போன், குழந்தைகள் இவைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.